காற்றழுத்த தாழ்வு பகுதியால் நீலகிரி, கோவை மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் கனமழை நீடிக்க வாய்ப்புள்ளதாக தனியார் வானிலை ஆய்வாளர் ஸ்ரீகாந்த் தெரிவித்துள்ளார். அவருடன் நமது செய்தியாளர் லிபிகா நடத்திய கலந்துரையாடலின் போது சென்னையில் ஆகஸ்ட் முதல் வாரத்தில் மழைக்கு வாய்ப்பிருப்பதாக தெரிவித்தார்.
குறைந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி நாளை மறுநாள் உருவாகிறது. இதன் காரணமாக மழைப்பொழிவு எந்த அளவிற்கு தமிழகத்திற்கு இருக்கும்?
தொடர்ந்து மேற்கு தொடர்ச்சி மலையொட்டி பகுதிகள், அதே மாதிரி மேற்கு கரையோர பகுதிகளில், கேரளா கர்நாடகா மாவட்டத்தின் மேற்கு கரையோர பகுதிகளில் நம்ம பரவலாக கனமழையும் மிக அதிக கனமழையும் சில இடங்களில் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கலாம்.
இந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது புயலாக மாறுவதற்கான வாய்ப்புகள் எதுவும் இருக்கா சார்?
சாதாரணமாக பார்த்தீங்கன்னா தென்மேற்கு பருவமழை காலத்தில், அதாவது ஜூன்லேருந்து செப்டம்பர் வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த நான்கு மாத காலத்தில் பார்த்தீங்கன்னா வந்து பெரும்பாலும் புயலாக மாறுவதற்கான வானிலை சூழல் இருக்காது.
நீலகிரி, கோயம்புத்தூர் போன்ற பகுதிகளில் அதிகபட்சமாக மழை தற்போது பதிவாகி வருகிறது. அதிக கனமழை வரை தென்மேற்கு பருவமழை காலங்களில் அந்த பகுதிகளில் இந்த அளவிற்கு மழைப்பொழிவு என்பது எப்போதுமே இருக்குமா, இல்லை இந்த ஆண்டு தான் இந்த அளவிற்கு மழைப்பொழிவு இருக்கிறதா சார்?
இல்லை, சாதாரணமாக பார்த்தீங்கன்னா வந்து தென்மேற்கு பருவமழை காலத்தில் நீலகிரி மாவட்டத்தின் பகுதிகளில், மேற்கு மலைத்தொடர்ச்சி பகுதிகள், அதே மாதிரி கோயம்புத்தூர் மாவட்டத்தில் வால்பாறை போன்ற பகுதிகள், சில சமயங்களில் வந்து கன்னியாகுமரி மாவட்டத்தின் பகுதிகளில் கூட வந்து இந்த மாதிரி நம்ம வந்து தென்மேற்கு பருவமழை காலத்தில் நல்ல மழையை பார்த்துருக்கோம். ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்பு ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு வந்து அவலாஞ்சியில் வந்து இருபத்தி நாலு மணி நேரத்தில் தொண்ணூறு சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பதிவானதை கூட நம்ம பார்த்துருக்கோம்.
இனி வரக்கூடிய நாட்கள்ல சென்னைக்கு எந்த அளவிற்கு மழை இருக்கும் சார்?
அதாவது சென்னையை பொறுத்த வரைக்கும் நம்ம சென்னை போன்ற கடலோர பிரதேசங்கள், தமிழகத்தின் கடலோர பிரதேசங்கள், அதை வந்து நம்ம ஆங்கிலத்தில் லீவர்ட் ஏரியாஸ்ன்னு சொல்லுவோம். அதாவது மழை மறைவு பகுதிகள். சாதாரணமாக நமக்கு தென்மேற்கு பருவமழை காலங்களில் டைரக்டாக மழை பெய்யக்கூடிய சா வாய்ப்புகள் ரொம்ப குறைவு.